ஓம் சரவண பவ.
சலங்கானும் வேந்தர் தமக்கஞ்சார், சலங்கானும் வேந்தர் தமக்கும் அஞ்சார், யமன் சண்டைக்கு அஞ்சார், துலங்கா நரகக் குழியணுகார், துட்டநோய் அணுகார், கலங்கார் புலிக்கும் கரடிக்கும் யானைக்கும் கந்தன் நன்னூல் அலங்கார நூற்றுள் ஒரு கவிதான் கற்று அறிந்தவரே. திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்பூடுருவே பொறுவடி வேலும் கடம்பும் தடம்புயம் ஆறிரண்டும் மறுவடிவான வதனங்கள் ஆறும் மலர்க்கண்களும் குருவடிவாய் வந்து என் உள்ளம் குளிர குதிகொண்டவே. இராப்பகல் அற்ற இடங்காட்டி யானிருந்தே துதிக்க சுறாப்புனை தண்டையந்தாளருளாய் கரிகூப்பிட்ட நாள் கராப்படக் கொன்று அக்கரி போற்ற நின்ற கடவுள் மெச்சும் பராக்கிரம வேல நிருதசங்கார பயங்கரனே. செங்கேழடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடைக் குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. ஆவிக்கு மோசம் வருமாறறிந்து உன் அருள் பதங்கள் சேவிக்க என்று நினைக்கின்றிலேன் வினை தீர்த்தருளாய். வாவித் தடவயல் சூழும் திருத்தணி மாமலைவாழ் சேவற்கொடியுடையானே அமரசிகாமணியே. கொள்ளித்தலையில் எறும்பது போலக் குலையும் என்றல் உள்ளத்துயரை ஒழித்தருளாய். ஒரு கோடி முத்தம் தெள்ளிக் கொழிக்கும் கடல் செந்தில் மேவிய சேவகனே வள்ளிக்கு வாய்த்தவனே மயிரேறிய மாணிக்கமே. சூலம் பிடித்து யமபாசம் சுழற்றித் தொடர்ந்து வரும் காலந்தனக்கு ஒரு காலும் அஞ்சேன். கடல் மீது எழுந்த ஆலம் குடித்த பெருமான் குமாரன் ஆறுமுகவன் வேலும் திருக்கையும் உண்டே நமக்கொரு மெய்த்துணையே.
ஓம் சரவண பவ.